Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த தலைப்பாக மாதவிடாய் பற்றிய பாடம். பருவமடைந்த ஒரு பெண்ணின் கர்ப்பப்பையின் அடிப்பகுதியிலிருந்து ஆரோக்கியமான நிலையில் குறிப்பிட்ட நாட்கள் வரும் இரத்தத்திற்கு மாதவிடாய் ஹைல் என்று சொல்லப்படும். இது அல்லாஹ் பொதுவாக அனைத்து பெண்கள் மீதும் விதியாக்கிய ஒன்று. தொழுகை, நோன்பு, பருவமடைதல், தவாஃப் போன்ற பல முக்கிய அமல்கள் ஹைதுடன் சம்பந்தப்பட்டவை. எனவே இது பற்றிய சட்டங்களை அறிவது ஒவ்வொரு பெண்ணுக்கும் இன்றியமையாததாகும். ஒவ்வொரு ஆணும் தன் பொறுப்பின் கீழுள்ள பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான சட்டங்களை கற்றுக் கொடுப்பதோ அல்லது அவள் கற்றுக்கொள்ள வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பதோ அவசியமாகும். பருவமடைவதும் அதை கணக்கிடுவதும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த வயதில் ஷரீஅத்தின் சட்டங்கள் விதியாக்கப்படுமோ அந்த வயதை அடைவதே பருவமடைவதாகும். பின்வரும் அடிப்படையில் பருவம் அடைவது கணக்கிடப்படும். முதல் நிலை, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஸ்கலிதம் இந்திரியம் வெளிப்படுவது. இரண்டாவது, ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்படுவது. குறிப்பு, ஆணோ பெண்ணோ பருவமடைவதற்கான குறைந்தபட்ச அளவு சந்திர கணக்கின்படி ஒன்பது வயது பூர்த்தியாகுவது. எனவே அதற்கு முன்பாக ஒரு பெண்ணுக்கு இரத்தம் வந்தாலோ அல்லது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஸ்கலிதம் ஏற்பட்டாலோ அதை கொண்டு பருவமடைந்ததாக கணக்கிடப்படாது. அவ்வாறு ஏற்படுவது ஏதேனும் நோயின் காரணமாக இருக்கலாம். ஆனா ஒரு பெண்ணுக்கு ஒன்பதிலிருந்து ஒன்பது வயதிலிருந்து பதினாறு நாட்கள் மீதம் இருக்கும் நிலையில் இரத்தம் வந்து அது ஒரு நாள் வரை இருந்தால் அது ஹைலாக கணக்கிடப்படும். மூன்றாவது விஷயம், மேற்கூறப்பட்ட இரண்டும் ஏற்பட சாத்தியமில்லாத நிலையில் சந்திர கணக்கின்படி பதினைந்து வயது பூர்த்தியாகுவது. இப்படி ஆகிவிட்டால் பருவமடைந்தவராக அதை கணக்கிடப்படுவாங்க. பொதுவாக ஒரு பெண்ணுக்கும் பனிரெண்டு பதிமூணு வயதில் மாதவிடாய் ஏற்படலாம். குடும்ப வாகு மற்றும் உணவு மாற்றத்திற்கேற்ப அதில் முன்பின் கூட ஆகலாம். அல்லாஹ் மிக அறிந்தவன். சில பெண்ணுக்கு பதினைந்து வயதை தாண்டியும் ஹைலி இல்லை ஏற்படாமலும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஆயுளில் ஓரிரு முறைகளோ அல்லது அறவே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.